அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் ஏப்ரல் 19ஆம் தேதி. இன்றைய நாள் அப்படிங்கிறது மிக முக்கியம். நாம் அனைவரும் ஓட்டளிக்கும் உரிமையுள்ள நாள். இன்றைய நாள் நம்மளுடைய உரிமையை யாரும் விட்டு கொடுக்க வேண்டாம். நம்மளுடைய ஓட்டுரிமையை பயன்படுத்துங்கள். நாம் யாருக்கும் ஆதரவாக பேசவில்லை, ஆனால் நம் உரிமையை பயன்படுத்த வேண்டும் என்று மட்டுமே நாம் முற்படுகிறோம். அதனால் அனைவரும் அவரவர் ஓட்டுரிமையை பயன்படுத்துங்கள். இது தமிழ்நாட்டுக்கு உண்டான நாள். ஏன்னா இது பலரும் பார்த்துருக்கலாம். அதனால் வந்துட்டு இன்று தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்மளுக்கு முதல் கட்ட தேர்தல் நடக்கிறதுனால மத்திய இதற்கு அதனால் வந்துட்டு அனைவரும் ஓட்டளிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 7:07:38 அடிப்படையில் நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி பார்த்திங்கன்னா 21,750 வர்த்தகமாயிட்டிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு 1% கேப் டவுன் வாய்ப்பு மாறி இப்போ காண்பிக்கிறது. என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் இப்போதைக்கு கேப் டவுன் தான். அப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட லெவல்ஸை உடனே நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். ஆனால் கிஃப்ட் நிஃப்டி சில நேரம் நம்ப முடியும், சில நேரம் நம்ப முடியாது. இருந்தாலும் இப்போது காண்பிக்கும் எல்லைகள் அடிப்படையில் நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்பைரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனுடைய கணக்கீடுக்கு நம்ம கொண்டு போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 21,750 அப்படிங்கிறதுனால 21,750 நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 21,750 இடத்துல ஓப்பன் ஆகிறதுனால நம்ம அதையே எடுத்துக்கிறோம். 21,750 புட்டோட க்ளோசிங் 61 ரூபாய் அப்படிங்கிறதுனால 21,690 ரொம்ப முக்கியம். 21,750 காலோடது 373 ரூபாய். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு 22,000 நம்மளுக்கு வந்துட்டு 300 போட்டால் நம்மளுக்கு வந்துட்டு 22,050 வரும். அப்போ 22,123. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு எல்லையாக இருக்குது. 21,750 புட்டோட ஹை 71 ரூபா. அப்போ 21,600 70 80. அப்போ அந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 21,680, 21,690, 21,750, 22,123, அதோட ஹை 622, 250, 350. அப்போ இந்த எல்லைகள், அப்போ 21,750ஓட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுவது இதுதான். இந்த இடத்த நீங்கள் வந்துட்டு உற்று கவனிக்கணும். இதே நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது சற்று குறைவாகத்தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் வந்துட்டு முடிவெடுக்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இங்கே 15, 11 அப்படி தான் இருக்குது. ஏன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் குறைவாக இருக்கிறனால ஆப்ஷன் கிரீக்ஸோட வேல்யூ கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆப்ஷன் கிரீக்ஸோட வேல்யூ குறைவாக இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த விலை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல புட் செல்லர் வந்துட்டு பயந்துட்டாங்க அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா உடனடியாக அது மல்டிபிளாக ஆரம்பிச்சிடும். விலை பார்த்த உடனே ஏற ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த மாதிரி இம்ப்ளைட் வாலிட்டி ஏறலை அப்படின்னா நம்மளுக்கு புட் செல்லர் இல்லை கால் செல்லரோ பயம் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். அப்போ வந்து ஒரு கிரீக்ஸோட வேல்யூ குறைவாகத்தான் இருக்கும். நீங்கள் இந்த அளவுக்கு தாக்கம் இருந்தது ஆனால் நாம் எதிர்பார்த்த விலை வரல அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். அதற்கு காரணம் இம்ப்ளைடு வாலிட்டியாக தான் இருக்கும். அப்போ நிஃப்டி ஒரு 250 புள்ளினா நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 700 புள்ளிகள் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கும். அப்போ 47,000 அவங்க முடிஞ்சதுனால ஒரு 46,500 அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்போ நம்ம வந்து 46,500 கால் புட்டோட அடிப்படையில் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இது அனைத்துமே நம்மளுடைய ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். இப்படி இருக்கலாம். ஆனால் இப்போ நம்மளுக்கு தொடக்கம் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் தொடக்கம் இப்படி இருந்தால் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பார்க்கணும். 46,500 இவங்களோட க்ளோஸ், புட்டோட க்ளோஸ் 194, 200 வச்சுட்டாலும் கூட 46,300. இவங்களோட ஹை 250 ரூபாய். அப்போ 46,250. 46,500 காலோடைய க்ளோசிங் 870 ரூபா. 47,370 அவங்களோட ஹை 1,500 ரூபா. அப்போ 48,000. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு இம்பேக்டட் ஜோனாக இருக்க போது இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இவங்க மட்டும் கொஞ்சம் சற்று அதிகமாக இருக்காங்க. 15 எப்பவுமே வந்து ஒரு சராசரியாக 15க்கு கீழ் 15க்கு மேல் அப்படிங்கிற அளவில் பார்ப்போம். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி தான் நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நம்ம தேர்ந்தெடுப்போம். இதற்குண்டான கட்டணமில்லா பயிற்சி நம்மளுக்கு வந்து இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் வந்துட்டு நம்மளுக்கு 11 மணிக்கு வந்து பயிற்சி துவங்கும். இது ஆன்லைனில் கூகுள் மீட் வழியாக நம்மளுக்கு நடைபெறும். நம்மிடம் ஏற்கனவே டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்தவர்கள் இல்லை தற்போது ஆரம்பிப்பவர்கள் இவர்களுக்கு மட்டும்தான் இதை. நீங்களாக வந்துட்டு இப்போ நான் நம்ம லிங்கை பயன்படுத்தி துவங்குபவர்களுக்கு மட்டும்தான் இது. நீங்களே நேரடியாக வேறு ஏதேனும் நிறுவனத்தில் ஆரம்பித்திருந்தாலும் இதுக்கு பொருந்தாது. நம்மிடம் நம்மளுக்கு கீழே நம்ம லிங்கை பயன்படுத்தி துவங்குபவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு. மேலும் தகவலுக்கு 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தகவல் கேட்டுக்கொள்ளலாம். கண்டிப்பாக இதற்கு முன்பே பதிவு செய்தவர்கள் இந்த 9842610908 என்ற நம்பரை வந்துட்டு உங்களுடைய மொபைலில் சேமித்திருக்க வேண்டும், சேவ் செய்திருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் வந்து கிடைக்கப்பெறும். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.